இன்றைக்கு பாருங்கள், தேவ பிள்ளைகளை கண்டால் ஒரு சந்தோஷம்தான். ஏன்? அவர்கள் இருக்கிற இடத்துல தேவ பிரசன்னம் இருக்கும், அவர்கள் இருக்கிற இடத்துல ஒரு நியாயம் இருக்கும், அவர்கள் இருக்கிற இடத்துல பாவத்திற்கு வழி இல்லை. அவங்க அவ்வளவு சிறப்பாக அந்த ஸ்தலத்தை மாற்றி விடுகிறார்கள். ஒரு தேவ பிள்ளை இருக்கிற இடம்னாலே பயமே இல்லாம எல்லோரும் வந்து போவார்கள். அருமையான தேவ பிள்ளையே, உன் நிமித்தம் உன் குடும்பத்துல சந்தோஷம் இருக்குதா? உங்கள் நிமித்தம் உங்களுடைய நண்பர்களோ, உங்கள் சபையோ, உங்க குடும்பமோ, கூட பிறந்தவர்களோ சந்தோஷப்படுகிறார்களா? இல்லை என்று சொன்னால் வேதனைப்படுகிறார்களா? இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் எல்லாரும் தங்களுடைய நல்ல குணத்தை இழந்து அருமையான நபர்களாய் இருக்க வேண்டிய அவர்கள் கேடான சிந்தைக்கு நேராக பிசாசினால் வழிநடத்தப்படுகிறார்கள். நான் உலக மனுஷர்களை சொல்லவில்லை, தேவ பிள்ளைகள் என்று இருக்கிறவர்கள் இன்றைக்கு இப்படி நடத்தப்படுகிறார்கள். ஆகவே நீங்கள் உங்கள் குணத்தை காத்துக்கொண்டு, உங்க செயல்களை காத்துக்கொண்டு, உங்களுடைய அருமையான சாட்சியை காத்துக்கொண்டு மற்றவர்களை சந்தோஷப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும்.